உலகம் முழுவதும் உள்ள Sun Life தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொரு மருத்துவ குறிப்பாக நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். நாற்பது வயது கடந்த பின்னாலே ஆண்களுக்கு பெரும்பாலும் வரக்கூடிய ஒரு பிரச்சனை த பிபிஹெச் என்று மூன்று எழுத்திலே சொல்லுவார்கள். பெனைன் ப்ராஸ்டேட்டிக் ஹைப்பர்பிளேஷியா என்று ஆங்கிலத்திலே விரிவாக சொல்லுவது வழக்கம். விந்து கோளத்தினுடைய அழற்சி, வீக்கம் என்று இதற்கு பொருளாகும். இந்த பிபிஹெச் என்று வருகின்ற நிலையிலே சர்க்கரை நோய் ஒரு காரணமாக இருக்கலாம், பரம்பரை ஒரு காரணமாக இருக்கலாம், இதய நோயாகவும் இதுக்கு காரணமாக வரலாம், சிறுநீரக கோளாறும் இந்த பிபிஹெச்சுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். எந்த காரணம் பற்றி வந்தாலும் இதனாலே சிறுநீர் கழிப்பதற்கு சிரமம் இருக்கும். சொட்டு சொட்டாக சிறுநீர் கழித்தல், சிறுநீர் கழித்த உடனே மீண்டும் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு, சில நேரங்களில் உணர்வு இருந்தாலும் சிறுநீர் வாராமல் இருக்கின்ற ஒரு அடைப்பு போன்ற ஒரு உணர்வு, இதுதான் ப்ராஸ்டேட்டிக் என்லார்ஜ்மெண்ட் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவது வழக்கம். இதற்கு ஆப்பிள் சிடர் வினிகர் நாட்டு மருந்து கடைகளிலே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. ஆப்பிள் சிடர் வினிகர் ஒரு தேக்கரண்டி வாங்கி அதனோடு சம அளவு தேன் சேர்த்து அரை தேக்கரண்டி எலுமிச்சை சாறு, the lemon juice, apple cider vinegar, தேன், அதனோடு எலுமிச்சை சாறு, இந்த மூன்றையும் காலை ஒரு முறை மாலை ஒரு முறை என்று இரு வேளை பருகி வருகின்ற நிலையிலே இந்த பெனைன் ப்ராஸ்டேட்டிக் ஹைப்பர்பிளேஷியா என்கின்ற விந்து கோள வீக்கம், அடைப்பு பிரச்சனைகள் சரியாகும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, பருவ மாற்றம் ஏற்படுகின்ற பொழுது பனிக்காலத்திலேருந்து மழைக்காலத்திலேருந்து வெயில் காலம் இப்படி மாறுகின்ற பொழுது உடல் நிலையிலே மாற்றம் ஏற்படும். அதனாலே நமக்கு அடிக்கடி ஏற்படுவது சளி, தொண்டைக்கட்டு போன்றவை. இந்த தொண்டைக்கட்டு வருகின்ற பொழுது தொண்டை வலி, எரிச்சல், லேசான காய்ச்சல், நெறி கட்டுதல் இவை ஏற்படுவது வழக்கம். இப்படிப்பட்ட நிலையிலே ஜிஞ்சிபெர் அஃபிஷினேல் என்று சொல்லக்கூடிய இஞ்சி, இந்த இஞ்சி ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. இந்த இஞ்சியை எடுத்து சுத்திகரித்து தோல் நீக்கிவிட்டு அதை தூளாக்கி சர்க்கரை பாகு எடுத்து அந்த பாகில் இட்டு கிளறி வைத்து கொண்டு அது கெட்டியான பின்னாலே ஒரு வேளை நாம் வாயிலிட்டு சுவைத்து சாப்பிட்டு வருவதனாலே இந்த ஹோயஸ்னஸ் என்று சொல்லக்கூடிய தொண்டை கட்டிலே இருந்து நமக்கு விடுதலை தருவது மட்டுமல்லாமல் வாந்தி, குமட்டல், பசியின்மை இவற்றையும் போக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்தாக இந்த இஞ்சியும் சர்க்கரையும் சேர்ந்த ஒரு உணவு மருந்தாகி நமக்கு பயன் தரும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, ஐபிஎஸ் என்று மூன்று எழுத்துக்களிலே சொல்லப்பெறுவது இரிட்டபிள் பவல் சிண்ட்ரம் என்று ஆங்கிலத்திலே விரிவாக சொல்லப்பெறுகின்ற ஒரு பிரச்சனை. இந்த ஐபிஎஸ் என்று சொல்லுகின்ற பொழுது அடிக்கடி மலம் கழிக்க வேண்டும் என்கின்ற உணர்வு, கழிவறையிலே இருந்து மலம் கழித்து விட்டோம் என்ற உணர்வோடு வெளியே வந்த பிறகு கூட மீண்டும் சிறிது கழித்தால் நன்றாக இருக்கும் என்கின்ற உணர்வோடு மீண்டும் மீண்டும் கழிப்பது, எங்கேனும் வெளியே செல்லுகின்ற நிலையிலே வெளியே மலம் வந்துவிட்டால் என்ன செய்வது என்கின்ற உணர்வு, பயம், அதனாலே வலுக்கட்டாயமாக கழிவறைக்கு சென்று மலம் கழித்து வருவது என்கின்ற நிலையை இரிட்டபிள் பவல் சிண்ட்ரம் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். இது வயிற்று கோளாறு என்பதை விட மனக்கோளாறாக நாளடைவிலே மாறிப்போவது என்பது உண்மை. இப்படி வயிற்று கோளாறாக எதுவாக இருந்தாலும் சரி, ஐபிஎஸ் ஆக இருந்தாலும் சரி, த பெல்ச்சிங் என்று சொல்லக்கூடிய வயிற்று உப்புசம், தி பர்ஃபிங் என்று சொல்லக்கூடிய வயிற்று பொறுமல், இவை எதுவாக இருந்தாலும், த லாஸ் ஆஃப் அப்பிடைட் என்று சொல்லக்கூடிய பசியின்மை, த லாஸ் ஆஃப் டைஜஷன் என்று சொல்லக்கூடிய செரிமானமின்மை, இப்படி வயிற்று கோளாறுகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை போக்குவதற்கு ஒரு எளிய மருத்துவத்தை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். அதற்கு கறிவேப்பிலை, முராயா கொய்னிகி என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, கறிவேம்பு என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று, கரி லீஃப் என்ற ஆங்கில பெயரை பெற்றிருக்கிறது.
இந்த கறிவேப்பிலை தனியாகவே ஒரு நல்ல மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. குறிப்பாக மிகுதியான இரும்பு சத்துவத்தை பெற்றிருக்கிறது. விட்டமின் சி அதிலே செறிந்திருக்கிறது. பொட்டாசியம், மேங்கனீஸ், கால்சியம் என்று சொல்லக்கூடிய சத்துக்களையும் அது உள்ளடக்கியதாக இருக்கிறது. அனீமியா என்று சொல்லக்கூடிய இரத்த சோகைக்கு கறிவேப்பிலை மட்டுமே ஒரு அற்புதமான மருந்தாகி ஹீமோகுளோபின் என்கின்ற நிலையை அதிகப்படுத்தக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. வாயு கோளாறுகளுக்கு ஒரு வல்லதோர் மருந்தாகிறது. இதனோடு ஜிஞ்சிபர் அஃபிஷினேல் என்று சொல்லக்கூடிய சுக்கு, ஜிஞ்சர் என்று சொல்லக்கூடிய சுக்கு, சுக்கு ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற நிலையிலே அகட்டு வாயு அகற்றியாக இருந்து சுக்கு செயல்படுகிறது. சுக்கை தோல் சீவி விட்டு அதனுடைய உட்பகுதியை நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை இங்கே மறுத்தல் ஆகாது. அதனோடு அச அஃபைட்டிடா என்று சொல்லக்கூடிய பெருங்காயம், பெருங்காயம் இது ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டு வாயு அகற்றியாகவும் இரத்த நாளங்களை தூண்டக்கூடிய ஒன்றாகவும் இதயத்துக்கு பலம் தரக்கூடிய ஒன்றாகவும் இதய நாளங்களுக்கு நலம் தரக்கூடிய ஒன்றாகவும் பெருங்காயம் விளங்குகிறது. அதனோடு பெப்பர் என்று சொல்லக்கூடிய மிளகு, மிளகு ஒரு ஆன்டிடோட் என்கின்ற வகையிலே ஏதேனும் விஷம் உணவிலே இருந்தாலும் சரி, மருந்திலே இருந்தாலும் சரி, ஏதேனும் ஒரு காரணத்தினாலே உணவு விஷமாகின்ற பொழுது அந்த விஷத்தை நீக்குகின்ற ஒன்றாக மிளகு விளங்குகிறது. மிளகிலேயும் இரும்பு சத்துவம், விட்டமின் சி, கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. அது ஒரு வலி நிவாரணியாக ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தையும் மிளகு பெற்றிருக்கிறது. அதனோடு கியூமினம் சைமினம் என்று சொல்லக்கூடிய சீரகம், சீரகம் ஒரு அற்புதமான தூண்டுதல் ஸ்டிமுலண்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று உள் உறுப்புகளை தூண்டி ஒழுங்காக செயல்பட வைக்கிறது. உள் உறுப்புகள் அத்துணைக்கும் ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக சீரகம் விளங்குகிறது. அதனோடு இந்துப்பு, உப்பு ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலேயும் ஒரு டைஜஸ்டிவ் என்கின்ற நிலையிலேயும் ஒரு டீகன்ஜஸ்டன்ட் என்கின்ற வகையிலேயும் சளியை கரைக்கக்கூடியதாக, சுவாச பாதையை சீர் செய்யக்கூடியதாக, செரிமான கோளாறுகளை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. அன்பான நேயர்களே, கருவேப்பிலை, சுக்கு, மிளகு, அதனோடு இந்துப்பு இவை சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கருவேப்பிலையை பயன்படுத்தி வயிற்று பொருமல், வயிறு உப்புசம், அடிக்கடி மலம் கழித்தல், ஐபிஎஸ், ஃபேட்டி லிவர், உடல் வறட்சி போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு பொடி எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை, சுக்கு, மிளகு, சீரகம், பெருங்காயம், இந்துப்பு. கருவேப்பிலையை நம்ம இங்க பொடி பண்ணி வச்சிருக்கோம். கருவேப்பிலையை நம்ம நிழல்ல உலர்த்திட்டு அதை பொடி பண்ணி தனியா எடுத்துக்கலாம். பெருங்காயத்தையும் மிளகு சீரகம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், அதோட சீரகம், மிளகு, பெருங்காயத்தோட மிளகு சீரகம் சேர்த்து பொரிச்சிடலாம். நம்ம ஏற்கனவே சுக்கு இங்க பொடி பண்ணி வச்சிருக்கோம். அதே மாதிரி இந்துப்பையும் இடிச்சு நல்லா தூளாக்கி வச்சிருக்கோம். சீரகம் பொரிய ஆரம்பிச்சதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த பொருட்கள்லாம் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்க, கல்லீரலுக்கு மேல கொழுப்பு படிஞ்சு இருக்கும் பொழுது அவர்களுக்கு பசி சரியா எடுக்காது, ஜீரணம் சரியா இருக்காது. அதனால அவர்களுக்கு கொலஸ்ட்ரால் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ஒபிசிட்டியா இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த பொடியை தினமும் ஒரு தேக்கரண்டி அளவு சாதத்தோட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு வரும்பொழுது அவர்களுக்கு ஃபேட்டி லிவர் கம்மியாகும். Grade two grade three fatty liver இருந்தா கூட அது கிரேட் ஒன்க்கு ரிவர்ட் ஆகும். அதே போல ஐபிஎஸ் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி மலம் கழித்தல் இருக்கும். ஒரு நாளைக்கு நான்கு ஐந்து முறை கூட மலம் கழிக்கிற மாதிரி இருக்கும். தொடர்ந்து பேதியும் இருக்கும். அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கும் இதே பிரச்சனை இருக்கும். அப்படி இருக்கிறவங்க அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ், ஐபிஎஸ் போன்ற ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க இந்த மருந்தை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு வரும்பொழுது படிப்படியா அது குறைஞ்சிட்டு வரும். இதோடவே ஐபிஎஸ் இருக்கிறவங்க, ரொம்ப சிவியரா இருக்கிறவங்க இதோட கொஞ்சம் சுண்டை வற்றலும் சேர்த்துக்கலாம். இந்த மருந்து தயாரிக்கும் போதே நம்ம சுண்டை வற்றல் கொஞ்சம் சேர்த்து அதையும் சேர்த்து பவுடர் பண்ணிடணும். இப்போ நம்ம இதற்கு தேவையான அளவு சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். சுக்கு ஒரு அகட்டு வாயு அகற்றியா செயல்படும். மாந்தத்தை நீக்கக்கூடிய பொருளாகவும் சுக்கு இருக்கிறதுனால நல்ல ஜீரணத்தை தூண்டக்கூடிய பொருளாகவும் இருக்கும். கருவேப்பிலை பொடி சேர்த்துக்கலாம். நம்ம கருவேப்பிலை பொடி ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தோம்னா சுக்கு பொடி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிளகு சீரகம் ஒரு தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை லேசா சூடு பண்ணிட்டு நம்ம அரைச்சிடலாம். இதோட இந்துப்பு சேர்த்துக்கணும். கருவேப்பிலை பொடி இப்போ தயாராயிடுச்சு. ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே புளியேப்பம் வர ஆரம்பிச்சிடும். அவர்களுக்கு ஜீரணம் சரியா ஆகாம ஏப்பம் அதிகமா வரும். அதே போல நெஞ்ச எரிச்சல், நெஞ்சில வலி போன்ற பிரச்சனைகளும் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களும் ஜீரணத்தை தூண்டக்கூடிய மருந்தா இந்த கருவேப்பிலை பொடியை பயன்படுத்தலாம். கருவேப்பிலை, சுக்கு, மிளகு, சீரகம், பெருங்காயம் மற்றும் இந்துப்பு சேர்ந்த இந்த பவுடரை தினமும் ஒரு தேக்கரண்டி அளவு நம்ம சாப்பிட்டுட்டு வரும்பொழுது வயிறு உப்புசம், மாந்தம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாவும், ஐபிஎஸ், ஃபேட்டி லிவர் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, கறிவேப்பிலையோடு மிளகு, சீரகம், சுக்கு, பெருங்காயம், இந்துப்பு இவை அத்துணையும் சேர்த்து ஒரு கலவையாக நாம் இங்கே வைத்திருக்கின்றோம். அதை அன்றாடம் மதிய வேளையிலே சாப்பிடுவதற்கு முன்பாக ஒரு தேக்கரண்டி எடுத்து ஒரு பிடி அன்னத்தோடு நல்லெண்ணெயோ நெய்யோ கலந்து பிசைந்து சாப்பிட்டுவிட்டு மீதமுள்ள உணவை குழம்போ ரசமோ ஏதேனும் சேர்த்து சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே வயிற்று கோளாறுகள் அத்துணையும் வேறு இருக்கக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. அப்படி இல்லாத பொழுது அந்தி சந்தி என்று இரு வேளை ஒரு தேக்கரண்டி அளவு வெந்நீரோடோ தேனோடோ சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே இது ஐபிஎஸ் என்று சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் என்கின்ற நோயை போக்கக்கூடியதாகவும், இந்த ஃபேட்டி லிவர் என்று சொல்லக்கூடிய கல்லீரலுக்கு மேலே படிந்திருக்கின்ற கொழுப்பு, கல்லீரலுக்கு உள்ளாக சேர்ந்திருக்கின்ற கொழுப்பு இவற்றை கரைத்து கல்லீரலுடைய வீக்கத்தை குறைக்கக்கூடிய ஒன்றாகவும், பொதுவாகவே ஒரு ஃபேட் பர்னர் என்று சொல்லுகின்ற வகையிலே கொழுப்பு சத்துவத்தை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாகவும், ஒரு அப்பிடைசர் என்று சொல்லக்கூடிய வகையிலே பசியை தூண்டக்கூடியதாகவும், ஒரு டீகன்ஜஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே நெஞ்சக சளி இவை இருந்தால் இவற்றை போக்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் இது திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்னும் சாப்பிட வேண்டும் என்கின்ற உணர்வை தருகிறது, வயிற்று பொறுமலை போக்குகிறது. த ரிஃப்ளெக்ஸ் சிண்ட்ரம் என்று சொல்லுவார்கள், ரீகர்ஜிடேஷன் என்று சொல்லக்கூடிய வகையிலே இந்த அமிலத்தன்மை மேலெழுந்து வருகின்ற நிலை, அப்படி வருகின்ற பொழுது தொண்டை வரையிலே புண்ணாகி போகின்ற ஒரு அபாயம் ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட ரீகர்ஜிடேஷன் ரிஃப்ளெக்ஸ் சிண்ட்ரம் என்கின்ற நிலையை, உணவு மேலெழுந்து வருகின்ற நிலையை போக்கக்கூடிய ஒரு உணவு மருந்தாக இந்த கருவேப்பிலை கலந்த கலவை நமக்கு பயன் தரும் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கருவேப்பிலை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
க்கான Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.